இந்த மாதத்துலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த புரட்டாசியில் உங்களுடைய கிரக நிலையில் எடுக்க பார்க்கும் பொழுது மிக நேர்த்தியாகவும் மிக அனுகூலமாக நீங்கள் எண்ணிய எண்ணம் எல்லாம் செயல்படுத்தக்கூடிய காலகட்டம், புரிய வைக்கக்கூடிய காலகட்டம் இந்த நேரம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் செழிப்புமா சார், பொருளாதாரம் வந்தாலும் செலவழிஞ்சிரு சார், என்னிடம் செலவினங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் நான் சிக்கனப்படுத்த முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, சுப விரயம் நடக்குது அப்படின்னா அப்போ வரவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். தொழில்துறையில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, அதே போல் கணவன் மனைவி உறவு முறையில் இருக்கிறவங்க அல்லது கணவன் மனைவியாக இருக்கிறவங்களாம் இந்த காலச்சக்கரத்தில் ஏற்படக்கூடிய அசுப குரு என்பதை நினைவில் கொண்டாலும் அவனே மனைவி ஸ்தானாதிபதிக்கு அதிபதி என்பதையும் உணர்ந்து கொண்டு இந்த நான் சொன்ன இந்த சூத்திரத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்குள் மனக்கசப்பு ஏற்படாது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய செயல்திறனை கூட்டுவதற்கு தெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்ளுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் ரிஷப ராசி. பொதுவாக ரிஷபன் சுக்கிரனுடைய வீடு என்பதை நம் நன்கு அறிந்தக்கூடிய விஷயம். இருந்தாலும் கூட இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆறு மாதம் அமாவாசை ஆறு மாதம் பௌர்ணமியாக ஓடிக்கிட்டு இருக்கு சார். எனக்கு ஏதாவது ஒரு பிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை அல்லது எனக்கு ஏதாவது ஒரு தொந்தரவாகவே லைஃப் இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாதத்துலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த புரட்டாசியில் உங்களுடைய கிரக நிலையில் எடுக்க பார்க்கும் பொழுது மிக நேர்த்தியாகவும் மிக அனுகூலமாக நீங்கள் எண்ணிய எண்ணம் எல்லாம் செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். எண்ணிய எண்ணம் எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு சிறிது காலம் ஆகும், செயல்படுத்தக்கூடிய காலகட்டம் உடனே ஆரம்பிக்கக்கூடியதுனால இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் தான் போங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரத்யேகமாக பார்ட்னர்ஷிப்பில் கிடைக்கிற ப்ராப்ளம் அல்லது பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தா கூட அவங்கனால பொருளாதார செலவினங்கள் கூடுதோ அப்படின்னு ஒரு தயக்கமான ஒரு சூழ்நிலை, தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய நேரத்தில் ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பமும் தயக்கமும் இருக்குது அப்படின்னா இதை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காத ஒரு சூழ்நிலையினால் ஏற்படுதே தவிர தொழில்துறைக்கும் இப்போ நடக்கிற கிரக நிலைகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை ரிஷபராசிக்காரர்கள் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய நேரங்காலம் இது. அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நெடுநாட்களாக உங்களுடைய வலது சாரி இடது பகுதியில் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தாலோ, அல்லது கைகாலில் வலிகள் இருந்தாலோ, அல்லது சத்து குறைவுக்கு உண்டான கிரக நிலைகள், குறிப்பாக ஹீமோகுளோபின் குறைபாடுகள் இருக்கிறதுனாலையோ, அல்லது கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட் ஏற்படுவதற்கு இருப்பதனாலேயோ உங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனைகளே இந்த நரம்புக்கு காரணம் என்பதை காலந்தாழ்ந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய நீங்கள் கோபத்தை குறைக்கக்கூடிய நேர காலம். அதே நேரம் உங்களுடைய தெய்வ அனுகூலங்கள் உங்களுக்கு கிட்ட வரும் பொழுது தெய்வ அனுகூலங்களை கூட்டிக் கொள்வதற்கு முறையான பிரார்த்தனையும் முன்னோர்களுடைய வழிகாட்டுதல் மாதிரி சில அமைதியான வழிபாட்டு முறையிலும் தொடர்ந்து நீங்கள் செயல்பட்டு வரும் பொழுது உங்களுடைய உள்ள உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாகும். கணவர் ஸ்தானாதிபதியில் சில கிரகங்கள் சர்ப்ப கிரகங்களுடைய பிடியின் இருப்பதால் அல்லது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதாலும் அந்த சர்ப்பத்தினுடைய தாக்கம் நம்மளுடைய பிரதிபலன் அவரை தாக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய தெய்வ அனுகூலங்களை கூட்டிக் கொண்டால் உங்களுடைய இல்லம் மட்டும் இல்லை உள்ளமும் சிறக்கும் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். மாணவ மணிகளுக்கு மாணவ மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எனக்கு பிடிக்கலை சார், அல்லது அந்த டீச்சர் மட்டும் எனக்கு ஒத்து வரலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் கால நேரம் மாதிரி, அதாவது பதினேழாம் தேதி ஆங்கில தேதி பதினேழு புரட்டாசி ஒன்றுலேருந்து அந்த கால நேரங்கள் மாறி பிறர் சொல்லுவதை நம் மனது மனது புரிந்து கொண்டால் ஏற்றுக்கொள்ளும். இதுதான் ரொம்ப முக்கியம். பிறர் சொல்வதை நம்ம மனது புரிந்து கொள்ளணும். மொதல் அது பிடிக்குதோ பிடிக்கலையோ மொதல் என்னன்னு கேள்விங்க நம்ம நம்ம காதில் வாங்கிட்டு தான் டிசைட் பண்ணணுங்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கங்க. இந்த படிப்பு மட்டும் இல்லை, நம்ம ஆசிரியருக்காக படிக்கலைங்க, நமக்காக படிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கைக்காக போடுறோம். இந்த வருஷத்தை விட்டுட்டோம்னா அந்த ஆசிரியர் யாரோ நம்ம யாரோ அப்படிங்கிறப்போ ஒருத்தர் சப்ஜெக்டுக்காக ஒரு சப்ஜெக்டையே நீங்கள் இழக்க வேண்டிய காலகட்டம் இல்லை என்பதை புரிய வைக்கக்கூடிய காலகட்டம் இந்த நேரம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் செழிப்புமா சார், பொருளாதாரம் வந்தாலும் செலவழிஞ்சிரு சார், என்னிடம் செலவினங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் நான் சிக்கனப்படுத்த முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, சுப விரயம் நடக்குது அப்படின்னா அப்போ வரவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். ஜாதகத்துக்கு அப்பால் பட்டு ஒரு சிறு தொகையவாது நீங்கள் சேமிப்பு, அந்த சேமிப்பையும் ஒரு செலவாக எடுத்து நீங்கள் சேமிக்கும் பொழுது இரண்டு நன்மைகள் இருக்குது. ஒன்று, ஒரு சேமிப்பை ஒரு செலவாக எடுக்கும் பொழுது வைத்திய செலவை குறைக்கும். அடுத்ததாக வந்து கண்ணுக்கு தெரியாத சேமிக்கு ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம கை கொடுக்கும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்ததுக்கு இணங்க இந்த புரட்டாசி மாசத்துல இருந்து இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறை மட்டும் இல்லை, மிச்ச அத்தனை பேருமே ஒரு சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த காசினுடைய ஒரு பகுதியை சேமித்து கொண்டு வாருங்கள். அது உங்களுடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் வருங்காலத்துக்கும் உதவும் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு சார், ஆனாலும் எனக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கல, நான் ஏதாவது இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிக்கலாம் அல்லது வேறு எங்கேயாவது முயற்சி பண்ணலாமா? பொறுங்க, எதுவும் அவசரப்பட வேணாம். இன்னும் சிறிது நாளில் சனி வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. வக்ர நிவர்த்தியான பிறகு உங்களுடைய ராசிநாதனாகக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இப்போ சமீபத்தில் நடக்க இருக்குது.
இதெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பேரும் புகழும் பெரிய செல்வாக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறதால் சற்று பொறுங்கள், மிகப்பெரியான வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது. சார், பொது பலன்கள் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது பலன்கள் என்ன அப்படின்னா, ரிஷபராசியில் இருக்கிறவங்க ரிஷபன் சுக்கிரன்ங்கிறவங்க அசுவ குருவை சேர்ந்தக்கூடியவன். ஆனாலும் பொன்னும் பொருளும் மண்ணும் கொடுத்தாலும் கூட உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகச்சாரங்களில் புரியாமல் கோவப்படுவது அல்லது நம்மளுடைய நம்மளுடைய புரிதலை பிறர் கேட்கவில்லையே என்ற ஆதங்கம், அவர்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்கா என்ற உயர்ந்த பண்பை சிந்திக்காதனால் வியாபாரி பெருமக்களுக்கும் வியாபாரத்துறையை சார்ந்தவர்களுக்கும் பெண்களுக்கும் தங்களுடைய விஷயத்தை தா காது கொடுத்து கேட்பதற்கு ஒரு ஆள் இல்லை என்பதை காட்டிலும் எடுத்து சொல்லக்கூடிய பட்சத்தில் கேட்பவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது என்ற உயர்ந்த ஸ்தானத்தை எடுக்கும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் குருவாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதால் தொழில்துறையில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, அதே போல் கணவன் மனைவி உறவு முறையில் இருக்கிறவங்க அல்லது கணவன் மனைவியாக இருக்கிறவங்களாம் இந்த காலச்சக்கரத்தில் ஏற்படக்கூடிய அசுப குரு என்பதை நினைவில் கொண்டாலும் அவனே மனைவி ஸ்தானாதிபதிக்கு அதிபதி என்பதையும் உணர்ந்து கொண்டு இந்த நான் சொன்ன இந்த சூத்திரத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்குள் மனக்கசப்பு ஏற்படாது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய செயல்திறனை கூட்டுவதற்கு தெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட அம்மனையும் வழிபாடு செய்யும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாம் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர், மெரூன் கலர் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக வரும். பிரதான உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ஐந்து அதிர்ஷ்ட எண்களாக வரும். உங்களுக்கு பிடித்த இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரையே பாதுகாக்கக்கூடிய பூத நாராயண பெருமாளை வணங்குங்க. உங்கள் ராசிநாதனுக்கு அதிபதியாகவும் பெருமாளே வர்றதுனால உங்களுக்கு சில விஷயங்கள் பூத கணமாகவே தோன்றதுனாலையும் அந்த பூத நாராயணத்தை முறை முறையிடுங்க. அவர் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணி உங்களுக்கு பா பார்க்கக்கூடியவர்களுக்கும் புரிய வைத்து உங்களுக்கும் புரிய வைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பார் பூத நாராயண பெருமாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மார்க்கம் மிகப்பெரிய நன்மையே.